பத்ராளியத்தை பத்ராளியத்தை இங்க பாருங்களா. பேத்தி எம்மா எடி எடி ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? ஏ பைத்தியாரி எடி. எத்த நாங்க குளிக்க போனோம்ல, அங்க முதல்ல எனக்கு என்னவோ மாதிரி இருந்துதானே இது எல்லாத்தையும் சொன்ன யாருமே கேட்கல. கடைசி கிளம்புற நேரம் தக்கா எதையோ பார்த்து பயந்துட்டாவ. என் மூத்தவள எடி செவிய வீக்கி எடுத்துருவேன். எதுக்கு இப்படி வாயை மூடிட்டு கண்ணை சிக்காம உட்கார்ந்திருக்க? எடி உங்க முடிய பிடிச்சிட்டு கெட்டி வச்சிருவேன்.
என்னம்மா வாயவே திறக்க மாட்டுக்கா?
எத்த அந்த அக்கா ரொம்ப நேரமா இப்படிதான் இருக்காவ. பத்ராளியத்தை பாருங்க. இந்த பழக்க தோஷத்துல வந்துட்டு ராஜேஸ்வரி அக்கா பாருங்க அக்கா.
எடி லட்சுமி மவளை ஒரு பைத்தியாரி வாயை மூடிச்சு. எடி இப்ப பத்ராளி கொஞ்சம் திருநாள் அடிச்சு பிள்ளைக்கு மூஞ்சில போடு.
அப்பமே சொன்ன போவாதட்டி போவாதட்டின்னு. எடி எடி லட்சுமி மவளே என்னடா? யாருட்டி இவளை அங்க கூட்டிட்டு போனது? எடி பம்பு செட்ல தானே முதல்ல குளிச்சிட்டு நின்னு அவ சொன்னா. யாருட்டி உங்களை அங்க ப- பயக்க கூட கடந்து ஆடுறதுக்கு கூட்டிட்டு போக சொன்னது? ராஜேஸ்வரி அக்கா தான் சொன்னாவ. எனக்கு தெரியாது, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். ராஜேஸ்வரி அக்கா தான் போவோம்னு சொன்னாவ. கொக்கா சொல்லுவா. எடி நீ ஏட்டி சொன்ன? ஏசாதடி பிள்ளைய, என்னன்னு பாரு. எடி நீ ஏட்டி அங்க போவோம்னு சொன்ன? பம்பு செட்ல தான் குளிச்சிட்டு நின்னதா அவ சொன்னா தங்கச்சி. நீ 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 அந்த பிள்ளைகளை எல்லாத்தையும் இழுத்து போய் அங்க ஸ்விம்மிங் பூலுக்கு போய் குளிக்க போட.
எடி என்ன எடி சொல்லியா? சும்மா பேசாம இருட்டி. எடி பேய் பிடிச்சி சொல்லிட்டு போய் கேட்டா தெரிய வாட்டி செய்யும்.
பியாய் பிடிச்சிட்டா? பியாய் பிடிச்சிருக்குமோ என்னன்னு கொஞ்சம் பாருங்காச்சி. நீங்க எவ்வளவு எவ்வளவு வச்சுக்கிட்டு கொஞ்சம் அங்க பாருங்காச்சி. சொன்னா கேட்கால இவள ஆட்ட காரியம். இவ்வளவு வீட்டுல அடங்கி இருக்கிறதுக்கு வழி கிடையாது. உங்க தெருவுல பிள்ளைல கிடக்கிறது விளையாட்டு ஆட்டக்காரி. ஏச்சி என்னன்னு கொஞ்சம் பாருங்க ஆச்சி. என்னத்தையா மந்திரம் கிந்திரம் போட்டு பாருங்களா.
எடி என்ன மந்திரத்தட்டி போடுறதுக்கு நான் என்ன சாமியாரா இல்லை மந்திரவாதியாட்டி? மொட்டை அடிச்சிருந்தா நமக்கு மந்திரவாதி ஆக்கிட்டியாட்டி என்ன? சும்மா போட்டுக்கிட்டு சும்மா போய் என்னன்னு எட்டி வேணா பார்க்க மந்திரமே எனக்கு தெரியாதுடி.
பத்ராளியத்தை என்னன்னு பாருங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
இவ்வளோடி கடந்துக்கிட்டு இதே ஒரு பொழப்பு. இந்த பத்து நாள் வீட்டுக்கு மாசத்துக்கு ஒருக்க மந்திரவாதியை கூட்டு ஓடணும் போல. ஆளாளுக்கு ஒரு பிஐ பிஐ பிடிச்சிட்டாரியோ. எடி எடி
வாயை திறந்து பேசுறது வாயில எடுத்துட்டு வா, இலைய எவ்வளவு மோரையில அடிக்க. எடி பதில சொல்லிட்டு எவட்டி நீ?
எடி நான் பேசுறது இருக்கு, நீ எதுக்கிட்டு குறுக்கால குறுக்கால சாடுக? திடீர்னு கோவப்பட்டு மோரையில அடிக்கிட்டு நீ என்னட்டு செய்வ? பேய்க்கு அடி வாங்குவியா? பேசாம நிக்கிறேன் இல்லை நீ வந்து கேளு, நான் போறேன்.
இல்லாச்சி இல்லாச்சி நீங்க பாருங்க நீங்க பாருங்க. பின்ன வாயை திறக்க மாட்டேங்கல, அதான் கோவத்துல இருக்கு. என்னன்னு பாருங்க. எப்பாடி நல்ல வேலை தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துட்டோம். என்னவா இருந்தாலும் அவளே பார்க்கட்டும். எம்மா திடீர்னு பேய் என்கிட்ட வந்துன்னா யாரு பாப்பா? எடி எடி அவளை எங்கடி? உன் கூட தானே காலையில பார்த்தேன். நீ தானே கூட்டிட்டு போன, அவளை எங்கடி?
இந்த எத்த அது இந்த பேய் பிடிச்சிட்டேன். இந்த குளி குளிக்க போனேன்னு சொல்லக்கூடாதுல்ல. இந்த பேய் இருக்குல்ல அத்தை, பேய் இது. இப்ப நான் போறேன் எங்க வீட்டுக்கு, எங்க அம்மா தேடிட்டு இருப்பா. என்ன இது பேய் பாயிட்டு என்ன இது சொல்லதா? ஒண்ணு இல்லைன்னா எங்க வீட்டுக்கு போறேன், எனக்கு நேரம் ஆகுது, எங்க அம்மா தேடிட்டு இருக்கா. இந்த பிள்ளை என்னத்த சொல்லுது? ஏடி ஏடி, அவளை எங்க இப்போ? அவ பத்திரகாளி வீட்டுக்கு போயிருக்கா. எப்ப எனக்கு தெரியாது, நான் எங்க வீட்டுக்கு போறேன். என்ன இது கிறுக்கி மாதிரி பதில் சொல்லிட்டு போறாரு, கொண்டபடி பிடிச்சி இழுத்துருவேன் பிளவரு. ஏடி இங்க வா. இந்த ஊதாக்கு வேற வேலையே இல்ல. என்னைக்கு இந்த பத்திரகாளி பத்திரகாளி அவ பின்னாடி திரியாளோ அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த வீட்டுல வேணா. பைத்தியக்காரி. பேய் பிடிச்சிங்க பத்திரகாளி வீட்டுல இருக்கேங்க. இவ என்னத்தை தான் சொல்லிட்டு போற ஒரு யாரும் புரிய மாட்டேங்குவா. சரி, போய் பார்த்து தொலைவோம். வயசுக்கேத்த ஆளு கூடயா இவ பழகிட்டு இருக்கா. இவ வயசு என்ன, அந்த பத்திரகாளிக்கு சைஸ் என்ன? ஒண்ணுமே சொல்லதுக்கு வழியில வரட்டி இன்னைக்கு அவ குடுமிய புடிச்சு தொங்க விடுங்க ஒரு பக்கம். இந்த பத்திரகாளிக்கு நாலு கிளி கிழிச்சாதான் அவ சரி வருவா.
குடிமகளே, பெருங்குடிமகளே,
இவருக்கு இந்த வயசான காலத்துல இது தேவையா? கிடக்கதா பாரு. இந்த கிழவி வீட்டுல இல்லையா? இதுவும் பத்திரகாளி வீட்டுல தான் போய் அடைஞ்சு கிடக்கான்னு நினைக்கிறேன்.
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
என்னது? ஓய் தாத்தா, மண்டைய உடைச்சு போடுவேன். என்னத்த சொல்லிட்டு இருக்காரு? அந்த மாதிரிப்பட்ட பொம்பளை நினைக்கிறேன் என்ன? காலை பிடிச்சி கரகரன்னு இழுத்து அங்க தூக்கி போட்டுருவேன்.
யாரு மகாராணி நீங்களா? நீங்க இருக்க போய் தான் இந்த நாடே நல்லா இருக்குது.
ஐயா, இவர் என்னத்தை கடந்து உழைச்சிட்டு கிடக்காரு? இங்க இருங்க தாத்தா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
லட்சுமி, ஏ லட்சுமி, எடி இங்க என்ன வெக்கனையா பேசிட்டு இருக்க?
என்னக்கா, என்னாச்சு? நான் ஜவனேன்னு வந்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி பாடுதாரு இந்த சொட்ட தாத்தா.
அவர் பாடிட்டு கிடக்கட்டே. எடி, இந்த உன் மொவா எல்லாரும் சேர்ந்து எங்கேயோ குளிக்க போய் பியாய பிடிச்சிட்டு வந்திருக்காளோ போல இருக்குடி. எல்லாம் பத்திரகாளி வீட்டுக்கு போயிருக்கு.
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? என் மகளுக்கு? பாதவத்தி எக்கா பேயா பிடிச்சிருக்கு. இவன் என்ன போய் பேய கூட்டிட்டு வந்திருக்கா?
ஏமா உன் மொவளுக்கா இல்ல பத்திரகாளி மொவளுக்கான்னு தெரியல, பியாய் பிடிச்சுன்னு தூக்கிக்கிட்டு எல்லாரும் அங்கே எங்கேயும் கொண்டுட்டு ஓடுதாவ.
எங்க வந்துட்டு போறாவ? ஐயா, இவ வீட்டுல இரு இருன்னு சொன்னா கேட்டாளா? அந்த பத்திரகாளியும் அவ மகளும் சேர்ந்தே என் பிள்ளைய நாசக்கேடாக்காளுவா. இப்ப எங்க கூட்டிட்டு போனாவ? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுதாளுவாளா? அண்ணன்னு நான் இருக்கேன்னு பேருதான் உண்டு. இந்த ஊருக்கு ஒண்ணும் சொல்ல வழியில இப்ப எங்கடா போறா? எடி பத்திராளி வீட்டுக்கு தான் மட்டும் தூக்கிட்டு போனாவ. எடி ரெண்டு பிள்ளைகளும் அப்படி போனாலும் ஒட்டி எவளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. என்னவோ அப்படி இப்படி அரச பரசலாம் ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காவ. நீ போ பத்திரகாளி வீட்டுக்கு போ. அவ வீட்டு நடையிலேயே கால் வைக்க கூடாதுன்னு இருந்தேன். இந்த பாத்துட்டு அப்புறம் இருக்கு.
குடிமகளே, அடி குடிமகளே.
என்னது ஏ தாத்தா யாரை பத்தி கேட்டுட்டு இருக்கிறியா? ஆ என் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து சைடுல இருக்க ரெண்டு முடியா உருவி விட்டுருவேன். குடிமகளையா பாட்டெல்லாம் உம்ம வீட்டுக்குள்ள வச்சு பாடிக்கிடணும். இங்க இருங்கோ, என்ன பத்தி எல்லாம் ஒரு மாதிரி பாடுதேன்னு என் மாப்பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல, அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
ஐயய்யே, பிரிட்டிஷ் இளவரசியா, அம்மா ஒன்ன சொல்லலம்மா, நீ இருக்க போய் தான் இந்த நாட்டுல தண்ணி நல்லா போகுது. நான் பொதுவா பாடிட்டு இருக்கேன்.
இவர் யார்கிட்ட கம்பெனி வாங்க போறாருன்னு தெரியல.
ஏடி உள்ளையும் கூட்டு வந்து பார்த்தாச்சு, வாயை திறக்க மாட்டுக்காள. வாய்க்குள்ள எனக்கு அடைச்சு கிடச்சி வச்சிருக்காளாங்கும். ஏமாக்கா என் பத்திராளிக்கு மொவா தானே நீ, இவ எதுக்கு இப்படி இருக்க எனக்கையும் பார்த்து பயந்தியா?
ஏட்டி என் மவளுக்கு நேரமே சரியில்லை. ஏட்டி அந்த சொலமாடங்கோயில போய் தேங்காய் உடைக்க சொன்னமில்லாட்டி கேட்டியா நீ? அதான் இப்படி எல்லாம் நடக்குது.
ஆமா இங்க பாரு, பதில் இப்ப வரலன்னு வை, அப்படியே மண்டைக்கு உள்ள கைய விட்டு நடுவுல ஒரு முடி தனியா இருக்கும், புடிச்சு இழுத்தேன்னு வை, எங்க உள்ள பேய் பிசாசுனாலும் பறந்து தெரிச்சு ஓடிரும். புரியுவாட்டி உனட்டதான். எடி எடி வா, எதுக்கும் அடங்க மாட்டு காட்டி அடங்காப்படாரு பேய புடிச்சிட்டு வந்திருக்கான்னு நினைக்க. ஏ பேயில போனால ஒன்னா நடி பேயிட்டு இருக்கா, அரைச்சு கிழிச்சு போடுவா மட்டுக்கோ. என்னை பத்தி உனக்கு தெரியாது, ஆள் பார்க்கதான் கிளவி வாயை திறந்தேன்னு வை, வடச்சென்ன படத்தை விட கேவலமா பேசி போடுவேன். உனக்கு பதில் சொல்லுட்டி.
எடி, மண்டையில அறிவு இருக்கு வாட்டி உங்க எல்லாருக்கும். இது யாரு?
ஷோ, இந்த அத்தைக்கு என்ன வயாச்சு? இவி அப்படிதான் திடீர் திடீர்னு ஒரு மாதிரி வருவாவ. அவிய அவிய போக்கில் பேசிக்கிட்டு போயிடுவாவ. கொஞ்சம் இருந்து பாருங்க, அவிய யாருன்னு தெரியும்.
இவளுக்கு என்னமா யாச்சி? இவ என்னமா இவ சும்மா சும்மா இருக்க இதுல இவ வேற வந்து நின்னுக்கிட்டு.
எடி லட்சுமி, என்னடி இஷ்டம் போல வீட்டுக்குள்ள வர கதவு திறந்துருந்தா எல்லா வீட்டுக்குள்ள போயிருவியோ? ஏ என்னவா ஒரு மாதிரி கத்திக்கிட்டு கீறிக்கிட்டு வர யாமட்டி?
என் மோவல உங்க மோவ கூட்டிட்டு போய் பேய பிடிக்க வச்சிருக்க. இப்ப நான் சும்மா விட மாட்டேன். நான் போலீஸ்ல போய் கேஸ் கொடுத்துருவேன் பாத்துக்கோங்க. இவளுக்கு ஒரு இதுவும் தெரியாது. இவ என்னதாச்சி கதை கேட்டுட்டு வந்து நம்மள்ட்ட சண்டைக்கு வரா இவ. நாலு அறுத்து கிழிச்சு அனுப்பி விடுங்காச்சி. ஏ லட்சுமி, உன் மோக போயிட்டு அவளுக்கு ஒண்ணு இல்ல, நீ போக முதல்ல இங்க இருந்து. சும்மா சமாதானம் பண்ணி அனுப்பதுக்காண்டி அப்படி சொல்லிட்டு இருக்கேனோ? இங்க பாருங்க, என் மவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வைங்க, உங்களை சும்மா விட மாட்டேன். கேஸ் கொடுத்து போடுவேன், அவ்வளவு வரையும் ஜெயில்ல அடைச்சு போடுவேன்.
எடி பைத்தியார கூத்தாட்டி காட்டிட்டு இருக்க பைத்தியாரி போட்டி அங்க உன் மோவன் நல்லா தான் முட்டி இருக்க, நீ வாரியாயில. எடி இப்ப பத்து நாள் மவளுக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு, ஓ மவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, எவன் முட்டி சொன்னா கிளம்புட்டி மவள நீ.
பத்திரகாளி மவளுக்கு பேய் பிடிச்சிருக்கா. அவ வீட்ல இருக்கிறது எல்லாமே பேய் தான். பேய் அவளுக்கு எங்க பிடிச்சிருக்குது? எம்மாடி, இந்த பிள்ளையா இப்படி இருக்குது?
எட்டி உன் மொவளை பாரு. எட்டி பேயினாலும் பேய் நல்ல ரோசம் உள்ள பேயா இருக்கும்னு நினைக்க மாட்டி.
ஓ, உங்க மவளுக்கு தான் பேய் பிடிச்சிருக்கா. நான் என் பிள்ளைக்கு தான் பேய் பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நீ ஏன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
ஏன் பேய் மக்கா, நீ உண்மையிலேயே ரோசம் உள்ள பேயா இருந்தவள தொண்டை இருக்கலாம், தொண்டை கடிச்சு நாலு லிட்டர் ரத்தத்தை குடிக்க அப்பதான் அவளுக்கு உணர்வு வரும். சும்மா இங்கிட்டு சண்டை கொண்டுட்டே இருக்கா.
எம்மாடி அம்மா, கிழவி என்னத்த சொல்லுது? நாலு லிட்டர் ரத்தத்தை குடிக்கணுமா? உங்க குடல உருவி குந்தாணியா போட்டு விடுவேன். நான் இல்ல.
நல்ல பேயா தான் இருக்கும்னு நினைக்கேன். ஆச்சி பேசுங்க ஆச்சி.
இங்க பாரு, எங்களை அவ யாசுன்னு நீ முறைச்ச, அப்ப நீ நல்லவளா தான் இருப்ப. நீ ஆம்பளையா பொம்பளையா, இந்த ஊரா வெளி ஊரா, இது யாரு நீ வந்து பதில மட்டும் சொல்லு. ஏட்டி இவ சரிபட மாட்டான்னு நினைக்க மாட்டி. கொஞ்சம் திருநாறு தேங்காய் அப்புறம் இந்த விளக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. மந்திரம் பண்ணி அவளை அனுப்பி விடணும்.
ஐயோ, எப்படி இருந்த என் பிள்ளைய இப்படி ஆக்கி விட்டுட்டால் விளை விடுவோம். இப்படிதான் வெளியில போவாதுன்னு சின்ன கேட்கால எல்லாம் எடுத்துட்டு வரீங்க. எப்படியாவது வெளியே அனுப்பி விட்டுருங்க ஆச்சி அந்த பேய.
ஏட்டி இங்க நின்று பேசினா அது ஒட்டி கட்டும். அங்க தள்ளி வா, கட்டி எல்லாவளும் பேசி எப்படியாவது அனுப்பி விட்டுருவோம். சரி வா, அங்க தள்ளி வா. கோயிலு கோயிலில் போய் தேங்காய் உடச்சி சரி அங்க தள்ளி வா. இங்க நின்று பேசாண்ட பேய் எல்லாத்தையும் கேட்டுட்டு உஷாராயிரும். ஏட்டி முதல்ல விளக்கு திருநாரெல்லாம் எடுத்து மோரையில வீசி பார்ப்போம். அதுக்கும் அடங்கலைன்னா வெளியே கூட்டிட்டு போய் மந்திரவாதி வச்சு பார்த்துருவோம். எப்படியா சரி பண்ணிடுவோம் வா.